இறைவன் நமக்கு நெற்றிக்கண் ஓபன் பண்ற இதெல்லாம் நீங்க பயிற்சி பண்றதுனால கொடுக்கல.
உனக்கென எழுது ஒரு வரலாறு.
பயிற்சி பண்றதுக்கு எவ்வளவு வைராகியத்தோட உட்கார்றான்னு அந்த ஒழுக்கத்தை தான் பாக்குறாரு.
உனக்குள்ள சக்தி இருக்கு, அதை புசிப்பிட வழிபார்.
பத்து நிமிஷம் உட்கார்ந்தாலும் வைராகியத்தோட உட்கார்றானா அந்த இன்டென்சிட்டி உங்களுக்கு பரிசு அந்த இன்டென்சிட்டிக்கு தான் கிடைக்கும்.
வரும் வேலை நாளை மாலை சூடிடு.
அந்த வைராகியத்துக்கு தான் அந்த பரிசை கொடுப்பாரு.
ஒரு விதைக்குள்ள அடைப்பட்ட ஆலமரம் கண்முழிக்கும், அதுவரை பொறுமனமே. அட எவனுக்கு என்ன குணம், எவனுக்கு என்ன பலம், அந்த திசை ஒருவருமே.
ஒழுக்கம்னா நான் என்ன சொல்றேன்? இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம். இந்த மூன்று ஒழுக்கத்தோட நம்ம பயிற்சி செய்யும் போது அந்த நிலைக்கு இறைவன் தானாவே கூட்டிட்டு போயிடுவார்.
சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு.
அதுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு தான். சரினா சரிதான், தப்புனா தப்பு தான், டைம்னா டைம் தான், இத்தனை மணினா இத்தனை மணி தான். அந்த ஒழுக்கத்தோட போகும்போது பிரபஞ்சம் கொடுத்துருது அவனுக்கு.
எம்பேரு படையப்ப இடப்பட்ட நடையப்ப, என்னோட உள்ளதெல்லாம் இளஞ்சிங்கம் படையப்ப.
அது நல்லதா கெட்டதான்றதை இறைவன் பார்த்துப்பாரு. ஆனா அதுக்கு உண்டான பரிசு என்பது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கத்தான் செய்யும். ஏதோ பெரிய சம்பவம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் புரியல, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான பக்குவத்தை குடு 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 குடுன்னு எப்ப ஏக்கம் அதிகமாகுதோ அப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே அதை புரிய வைப்பார்.
நிக்கிறாரு படையப்ப, பின்னால் நூறு படையப்ப, யுத்தம் கொண்டு வருகையில் பத்து விரல் படையப்பா. சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு.